ஹாய் மக்களே, சென்னையில் வீடு வாங்குறதே ஒரு கனவுங்க. அந்த கனவை நினைவாக்கி கொண்டிருக்கோம் உங்களோட ஏ டு Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதான் அந்த ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு nine seventy square feet of லேண்டில் thousand eight eighty square feet building, duplex வீடாக த்ரீ பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வீட்டில் இந்த வீடு சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இப்போதைக்கு இந்த வீடு இருக்குங்க. வாங்க இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களை சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது நல்ல ஒரு ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நியர்பையில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட் இருக்குது, பேங்க் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இது வந்து மெயின் ரோடுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து இந்த சைடு ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா நீங்கள் வந்து மணப்பாக்கம் போயிடலாம், மொகலிவாக்கம் போகலாம். அந்த ரோடுங்க. ரோடுக்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் தான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. கேட்டும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாக செப்பரேட் பண்ணி ஒரு கார் பார்க்கிங், ஒரு விசிட்டர் கேட்டாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் வந்து ஒரு இனோவா டைப் காரும் நிறுத்தலாங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு ஒரு சின்ன ஒரு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் பில்டிங்லேருந்து லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் அமைஞ்சிருக்குங்க. செட் பேக்கில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் எந்த வித டச்சும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மோட்டர் வந்து வச்சுருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட்லைட் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான டிசைனாக இருக்குங்க. மெயின் கேட் வந்து நார்த் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் டோர் இருக்குங்க. இது வந்து சேஃப்டி கேட்டு. சேஃப்டி கேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எம்எஸ்ல ஸ்ட்ராங்கான ராடில் பண்ணியிருக்காங்க. மெயின் டோரு மெயின் டோர் வந்து பாருங்க டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோவும் இருக்குங்க. டோரும் நல்லா வந்து பாலிஷ் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஹால் தாங்க. ஹாலில் ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது டிவி யூனிட் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்ல ஒரு அழகான டிசைனாக இருக்குங்க. இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் அமைச்சுருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து டிஎல்எஃப் IT park வந்து ஒரு two two point five kilometres மேக்ஸிமமில் வந்துடுங்க. இங்கே டிவி யூனிட் அதுவும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து சைடில் வந்து கிளாஸோட இதெல்லாம் வந்து வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ்க்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இது கீழே வந்து நீங்கள் வந்து டிடிஹெச் கனெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டைனிங் ஏரியா தாங்க பார்த்துட்ருக்கோம். டைனிங் ஏரியாவில் இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்கும், இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்டோரேஜ்க்கு உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஃபால் சீலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான கிச்சன் தாங்க பார்க்குறோம். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பதினாலுன்ற சைஸில் கிச்சனு. இங்கே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைஸ் ரேக்கு உங்களுக்கு அதுக்கு ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சிம்னிக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஃபுல்லாகவே ஸ்பைஸ் ரேக்குக்கு உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிகன்ட் டிசைனாக இருக்குங்க. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு அதுவும் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாடல் கிச்சன் தாங்க. மாடலர் கிச்சனும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிச்சன் தாங்க. இந்த கிச்சனை பார்த்தா எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப பிடிக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு லைட் ப்ரௌன் டார்க் ப்ரௌன் அந்த இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது செட்பேக் ஏரியாவில் இருக்க டோர் தாங்க. இதுவும் நல்ல எலிகன்ஸ் சைடில் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த செட்பேக் ஏரியா உள்ள வந்து இது வந்து ஒரு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கெல்லாம் இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து லோ ரூஃப் மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நல்லாயிருக்கு. வாஷிங் மிஷினுக்கு இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வென்டிலேஷனுக்கு இங்கே ஒரு விண்டோ வச்சுருக்காங்க. இந்த விண்டோ இது வந்து செட்பேக்குக்கு வழியாக வந்தால் இந்த விண்டோவை நீங்கள் ரீச் பண்ணலாங்க. அதுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு ஸ்பேஸ் சேவிங்காக அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஹால் பார்த்தாச்சு, கிச்சன் பார்த்தாச்சு. வாங்க போயிட்டு நம்ம கீழே இருக்க பெட்ரூம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இந்த காமன் டாய்லெட் டோர் டபிள்யூபிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா சூப்பராகவே இருக்குது. உள்ள பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. இங்கே வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஃபுல்லாகவே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் இந்த டைல்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சுக்கு அஞ்சுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்கொயரான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூமோட டோருங்க. இது நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தான், சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோட இது வந்து ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதோட ஷெல்ஃபு லாஃப்ட் இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வார்ட்ரோப் வந்து வுட்டு தாங்க. நல்ல ஒரு ஒரு டீக் இதில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயே லவுட் லைட் ப்ரௌன் டார்க் ப்ரௌன்ற காம்பினேஷனில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணியிருக்காங்க. சைடில் உங்களுக்கு ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்லா ஒரு அழகான டிசைனாக இருக்குது.
மேலே வந்தோன்னே மேலே வந்து ஒரு சின்ன ஒரு ஹால் செட்டப் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்தோடனே மேலே வந்து ஒரு சின்ன ஹால் தாங்க. இதுவும் ஒரு அழகான ஸ்பேஷியஸான ஹாலாக இருக்குங்க. இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினாலுன்ற சைஸில் மேலே இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ. இங்கே ஒரு டிவி யூனிட்டு கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் மேலே ஹாலில் ஒரு டிவி யூனிட் வச்சு பார்த்து ஒரே வீடு இதுதாங்க. இந்த ரெண்டு பெட்ரூமில் வாங்க இந்த பெட்ரூம் போய் பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக இருக்குது இந்த டோரு. இந்த டோரை திறந்தோடனே உள்ள இது வந்து பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் எவ்வளோ அழகாகவும் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே இந்த இந்த வால் ஃபுல்லாகவே வந்து அவங்க ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது நல்லா இருக்குது. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்கு. அதுவும் சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. இதுவுமே அழகாக லைட் ப்ரௌன் டார்க் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அந்த யூனிட்டும் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலேயும் வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. இது வந்து ஒரு ஃப்ளஷ் டோர் தான், டபிள்யூபிசி டோரு. இதுவும் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் நல்ல ஒரு ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் சூப்பராக நல்ல ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஒரு பதினாலு இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இந்த ரெஸ்ட் ரூமும் பார்க்கறதுக்கே அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஃப்ளஷ் டோர் தான். சூப்பரான ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இதுதான் பெட்ரூமு. பெட்ரூமோட ஃபுல் வியூ பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக ஒரு பெட்ரூமு. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் பண்ணி நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு ஒரு சிஸ்டம் வந்து வச்சு ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இது மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு பதினெட்டுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அதுதான் இதில் வந்து முக்கியமான விஷயமே. ஸோ இன்டீரியரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் ப்ரௌன் டார்க் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பீரோவே வாங்க தேவையில்ல. அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஃபுல்லாகவே லாக் சிஸ்டம் வச்சு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ராயரோட உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இங்கேயும் ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட். இதுவும் டபிள்யூபிசியில் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த ரெஸ்ட் ரூமும் ஒரு லைட் ப்ளூ ஒயிட் காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்ட் ரூம் அல்டிமேட்டாகவும் இருக்குது, அற்புதமாகவும் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே டாப் கிளாஸாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட பால்கனி தாங்க. இதுக்கு ஒரு டோர் போட்டிருக்காங்க. அதுவும் சூப்பராக நல்லா குவாலிட்டியாகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி. பால்கனியோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் பால்கனி. இதுலேயும் மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே அட்டகாசமாக இருக்குது குவாலிட்டி. இது வந்து ரோட் சைட் வியூ பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இது நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. எலி எலிவேஷன்லாம் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வீடு தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது என்னால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்ருக்காங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நாங்கள் மொட்டை மாடி தான் போயிட்டுருக்கோம். மொட்டை மாடி போய்ட்டு மொட்டை மாடியோட வியூவும் பார்ப்போம், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. மொட்டை மாடியில் உங்களுக்கு வந்து கூலிங் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மேலே ரெண்டு டேங்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தாங்க பார்க்க வந்து பார்த்துருக்கோம்.